MinKaithadi நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இப்போது ப்ரையட் ரைஸ் சிண்ட்ரோம் யாருக்கெல்லாம் வரும், அதன் அறிகுறிகள் என்னென்ன என்பது பற்றி இப்போது பார்க்கலாம். ப்ரையட் ரைஸ் தெரியும், அது என்ன ப்ரையட் ரைஸ் சிண்ட்ரோம் என்றுதானே யோசிக்கிறீர்கள். இது என்ன, இந்த சிண்ட்ரோம் வந்தால் என்ன ஆகும், இது வர காரணம் என்ன என அனைத்தையும் இந்த பதிவில் பார்ப்போம். ப்ரையட் ரைஸ் சிண்ட்ரோம் என்றால் என்ன? கடையில் ப்ரையட் ரைஸ் செய்வதை பார்த்திருக்கிறீர்களா? ஏற்கனவே பாதி வேக வைத்த அரிசியுடன் புதிதாக சேர்த்து செய்வார்கள். அதேபோல் வீட்டில் சிலர் மீதமுள்ள அரிசியை இரவு முழுவதும் வைத்துவிட்டு காலையில் சூடு செய்து சாப்பிடுவார்கள். இரவு முழுவதும் அறை வெப்பத்தில் அந்த சாதத்தில் பாக்டீரியாக்கள் வளரத் தொடங்கும். இந்த நிலையத்தான் ப்ரையட் ரைஸ் சிண்ட்ரோம் என்கிறோம். அரிசியில் ஃபேசிலஸ் செரியஸ் என்ற பாக்டீரியா உள்ளது. இது உணவை மாசுபடுத்தி நம்மை நோய்வாய்ப்படுத்தும். சுருக்கமாக சொல்லப்போனால் பழைய உணவு காரணமாக ஒருவரின் உடல்நிலை மோசமடையும் நிலைதான் ப்ரையட் ரைஸ் சிண்ட்ரோம். அறிகுறிகள் தான் என்ன? முதலில் வயிற்று வலி, இரண்டாவது வயிற்றுப்போக்கு, மூன்றாவது வாந்தி மற்றும் குமட்டல், நான்காவதாக காய்ச்சல், ஐந்தாவதாக கண்வலி. ப்ரையட் ரைஸ் அல்லது பழைய சாதம், தண்ணீரில்லாத சாதம் ஆகியவற்றை சாப்பிட்ட பிறகு இந்த அறிகுறிகள் வந்தால் நீங்கள் ப்ரையட் ரைஸ் சிண்ட்ரோமில் பாதிக்கப்பட்டிருக்கிறீர்கள் என்பதை அறிந்து கொள்ளுங்கள். ஆதாரம் என்னவென்றால், 2008ஆம் ஆண்டில் 20 வயது இளைஞர் ஒருவர் பாஸ்தா சாப்பிட்டதால் உயிரிழந்ததாக வெளியான செய்தி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. அந்த பாஸ்தா சாதாரண வெப்பநிலையில் 5 நாட்களுக்கு அறையில் வைக்கப்பட்டது என்பது பிறகுதான் தெரிந்தது. ப்ரையட் ரைஸ் சிண்ட்ரோம் என்பதற்கு இது ஒரு உதாரணம். மீதமுள்ள சாதத்தை என்னதான் செய்வது? நாம் பொதுவாக பழைய சாதத்தில் தண்ணீர் ஊற்றி சாப்பிடுவோம். வெள்ளை சாதம் என்றால் இரவே தண்ணீர் ஊற்றி வைத்து மறுநாள் சாப்பிடுங்கள். அறை வெப்பநிலையில் அந்த சாதத்தை 2 மணி நேரம் வைக்கக்கூடாது. மூடப்பட்ட பாத்திரத்தில் குளிர் சாதன பெட்டியில் வைத்து விடுங்கள். மீதமுள்ள அரிசியை மீண்டும் சூடாக்க சிறிது நேரம் அறை வெப்பநிலையில் வைக்கவும். அரிசியை குளிர்சாதன பெட்டியில் இருந்து வெளியே எடுத்த உடனேயே அதை சூடாக்குவதை தவிர்க்க வேண்டும். நன்றி நேயர்களே, மீண்டும் ஒரு சிறந்த ஆரோக்கிய பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.